ஒயிட்னிங் டூத் பேஸ்ட்டுன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபத்தானதுங்க. ஓகேங்களா? ஜென்ரலாகவே டூத் பேஸ்ட் எல்லாத்துலேயுமே பல் தேய்மான பொருள் இருக்கும் ஓரளவுக்கு. ஆனால் இந்த டூத் ஒயிட்டனிங் டூத் பேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும்.
டீத் ஒயிட்னிங் வந்து எத்தனை வாட்டி பண்ணலாம் மேம்?
ஆனால் ரெகுலராக பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இனாமல் வீக் ஆகிடும். ஸோ டெம்ப்ரரி ஒயிட்டனிங் வந்து அட்வைசபிள் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே மவுத் வாஷ் எல்லோரும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் மவுத் வாஷே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பல்ல ஸ்டெயின் பண்ணிடும். அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நான் மவுத் வாஷ்லாம் ரெகுலராக தான் யூஸ் பண்ணுறேன் doctor, ஆனாலும் பல்லு கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அது வந்து அவங்க டைல்யூட் பண்ணாமல் யூஸ் பண்ணுறதுனால தான். அசிடிக் ஃபுட்டு நம்ம எடுத்துக்கும் போது கண்டிப்பாக டேமேஜ் ஆகும்.
ம்.
இப்போ நம்ம aerated drinks, soda, Coke, Pepsi, Fanta, Mirinda இதெல்லாம் எடுத்துக்கும் போது அந்த அதில் இருக்கிற ஆசிட் காம்பனண்ட்டை வந்து நம்ம இனாமலை கரைச்சிடும்.
ம்.
ஸோ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா டூத் ப்ரஷஸ்லாம் இருக்காது, நீம் ஸ்டிக்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
ஓகேங்களா? ஸோ அந்த நீம் ஸ்டிக்ஸில் வந்து அவ்வளோ ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஸ்டாப் பண்ணுறதுனால கூட இருக்கும். பல்லு லேயர் நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா பல்லு வந்து வெள்ளையாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் ஃபர்ஸ்ட் லேயர் வந்து எப்பவுமே கொஞ்சம் டிரான்ஸ்பெரண்ட்டாக தான் இருக்கும். ஆனால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக எல்லோவாக இருக்கும்.
ம்.
அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து செகண்ட் லேயர் ப்ராமினெண்ட்டாக வெளியில் விசிபிளாக தெரியும்.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Hi ma'am.
Hi, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மேம், இப்போ எனக்கு ரொம்ப நாளாக டவுட் தான். நம்ம எல்லாருமே எப்படின்னா சிரிக்கும் போது நம்மளுக்கு பல்லு வந்து அழகாக இருக்கணும், வெள்ளையாக இருக்கணும்னு நினைப்போம். ஆனால் இன்னும் சில பேத்துக்கு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. மஞ்சளாக இருக்கும், கரை படிஞ்சிருக்கும். அதுக்கான காரணம் என்ன மேம்?
ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் மஞ்சளாக தான் இருக்கும் பல்லு. இது தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பல்லோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அது நான் உங்களுக்கு ஒரு டயக்ராம் மூலியமாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறேன். பல்லுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு பகுதி இருக்குது. இந்த போர்ஷனை பார்த்தீங்கன்னா க்ரௌன் போர்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பல்லோட தலைப்பகுதி. இந்த போர்ஷன் பார்த்தீங்கன்னா பல்லோட வேர் பகுதி. இதுதான் நம்ம எலும்புக்குள்ளே இருக்கிற பகுதி. ஸோ இந்த வெளியில் இந்த பல்லுலேயே பார்த்தீங்கன்னா 3 லேயர்ஸ் இருக்குது. இந்த அவுட்டர்மோஸ்ட் லேயரை வந்து இனாமில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து ஹார்டஸ்ட் மெட்டீரியல். இதுதான் மற்ற ரெண்டு லேயர்ஸையும் ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய மெட்டீரியல். இது வந்து வெள்ளை கலரில் இருக்கும். அதுதான் நம்மளுக்கு வெளியில் தெரிகிற போர்ஷன். செகண்ட் லேயர் பார்த்தீங்கன்னா டென்டின் அப்படின்னு சொல்லுவாங்க. டென்டின் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். இதில் வந்து மைன்யூட்டாக டென்டினல் டியூபியூல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டென்டினல் குழாய்கள் இருக்கும். உங்களுக்கு வந்து உங்களுக்கு சூடாக இல்லாட்டி ஜில்லுன்னு ஏதாவது எடுத்துக்கும் போது உங்களுக்கு பல் கூச்சம் ஏற்படுறது வந்து இந்த செகண்ட் லேயர்னால தான். அதுவே இந்த தேர்ட் லேயர், இந்த பிங்க் கலரில் இருக்கிற தேர்ட் லேயர் பார்த்தீங்கன்னா பல்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பல்ப் தான் பார்த்தீங்கன்னா ரத்த குழாய்கள் இருக்கும், அதே மாதிரி நரம்புலாம் இருக்கும். ஸோ பல்லுக்கு ஒவ்வொரு பல்லுக்கும் நம்ம உடம்பு மூலியமாக சத்து போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது லேயர்னால தான். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் லேயர் தான் உங்கள் என்டையர் பல்லை வந்து பாதுகாக்குது, கரெக்ட்டுங்களா?
ம்.
ஸோ இந்த ஃபர்ஸ்ட் லேயரில் வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டதுனா தான் உங்களுக்கு வந்து பல் கூச்சம் ஏற்படும். ஏன்னா உங்களோட செகண்ட் லேயர் வெளியில் தெரிய ஆரம்பிக்கிறதுனால.
ம்.
ஸோ இந்த ஃபர்ஸ்ட் லேயர் எதனால பாதிக்கப்படும் அப்படின்றத நம்ம இந்த இதில் பார்க்கலாம்.
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் லேயரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்கேஸ் ஏதாவது சொத்தை வந்தது பல்லில் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது டேமேஜ் ஆகும், இனாமல் லேயர். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இந்த டென்டின் லேயர், இந்த மஞ்சள் லேயர் வந்து வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால உங்களுக்கு வந்து பல்ல கூச்சம் ஏற்படலாம். செகண்ட் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இல்லை ஏதாவது ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, பல்லில் ஃப்ராக்சர் ஆச்சு அப்படின்னா இனாமில் டேமேஜ் ஆகப்படும்.
ம்.
ஸோ அதனால கூட உங்களுக்கு வந்து இனாமில்ல டேமேஜ் ஏற்படலாம். ஸோ அதனாலையும் உங்களுக்கு பல் கூச்சம் ஏற்படலாம்.
ம்.
ஓகேங்களா? தேர்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா வாமிட்டிங் சில பேருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும், ஆசிட் ரீகர்கிடேஷன் அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
ஸோ வயிறில் இருக்கிற ஆசிட் நம்ம வாயில் வரும்போது அது பல்ல கான்டாக்ட் பண்ணும்போது இனாமில் பாதிக்கப்படும்.
ம். ஓகே. அதுவுமே பாதிக்கப்படுற.
ஆமாம்.
ஓகே.
ஸோ அதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அகைன் டென்டின் வெளியில் எக்ஸ்போஸ் ஆகும், அதனாலையும் பல்கூச்சம் அதிகமாக இருக்கும். சில பேர் வந்து ஆசிட் ஃபுட் ஐட்டம்ஸ் அதிகமாக எடுத்துப்பாங்க. ஸோ இந்த fruit juices, lemon juice, orange juice, இல்லாட்டி கார்பனேட்டட் ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ் சில பேர் அதிகமாக எடுத்துப்பாங்க.
ம்.
ஸோ கோக், பெப்சி, ஃபேண்டா இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க, சோடா அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுவுமே கூட ஆசிட் தான்.
ம்.
ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட் லேயரை டேமேஜ் படுத்தும், அதனாலேயும் உங்களுக்கு பல்கூச்சம் ஏற்படலாம்.
ஆனா இப்ப எல்லாருமே காமனா வந்து சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாம்
அப்போ வந்து இன்னுமே அதிகமாயிட்டு தானே இருக்கு எல்லாத்துக்குமே.
ஆமாம், கண்டிப்பாக.
ம்.
ஸோ உங்களுக்கு அந்த ஆசிட் வந்து ஃபர்ஸ்ட் லேயரை வந்து அட்டாக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பல்லு கரைய ஆரம்பிக்கும். கரைய ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு செகண்ட் லேயர் வெளியில் எக்ஸ்போஸ் ஆகுறதுனாலையும் பல் கூச்சம் ஏற்படும். மோஸ்ட் காமன் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அழுத்தமாக பல் தேய்க்கிறது. ரொம்ப அழுத்தி பல் தேய்க்கிறதுனால சுத்தப்படும்னு நினச்சிட்டு ரொம்ப அழுத்தி ஹார்ஷாக ப்ரஷ் பண்ணுவாங்க. அதனால என்னன்னா ஃபர்ஸ்ட் லேயர் தேஞ்சு போகும், அதனாலையும் பல் கூச்சம் ஏற்படும்.
ம். நாங்க என்ன நினைச்சோம்னா பல்லு ஃபுல்லாவே வெள்ளையா இருக்கும்.
ம்.
ஸோ நீங்க இப்போ புதுசா சொல்றீங்க லைக் லேயர் லேயரா இருக்கு இப்போ.
ஆமாம்,
ஸோ அது எப்படி மேம்? ஏன் எப்படி இந்த மாதிரி?
அதுதான் இந்த பல்லு லேயர்.
ம்.
நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா பல்லு வந்து வெள்ளையாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் ஃபர்ஸ்ட் லேயர் வந்து எப்பவுமே கொஞ்சம் டிரான்ஸ்பெரண்ட்டாக தான் இருக்கும்.
ம்.
அதனால நம்மளோட செகண்ட் லேயர் வந்து கொஞ்சம் எல்லோயிஷ் டிஞ்சாக நம்ம இந்தியன் பாப்புலேஷனுக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் எல்லோயிஷாக தான் இருக்கும் பல்லு. அது நேச்சுரல் தான். ஆனால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக எல்லோவாக இருக்கும்.
ம்.
அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து செகண்ட் லேயர் ப்ராமினெண்ட்டாக வெளியில் விசிபிளாக தெரியும். ஃபர்ஸ்ட் லேயர் வந்து டேமேஜ் ஆகுறதுனால செகண்ட் லேயர் வந்து ரொம்ப எக்ஸ்போஸ் ஆகி தெரியறதுனால அவங்களுக்கு வந்து பல் மஞ்சளாக தெரியும்.
இப்போ வந்து அந்த காலத்துல இருக்கவங்களுக்குலாம் பல்லு ஸ்ட்ராங்கா இருக்கும். இப்போ எல்லாத்துக்குமே வீக்கா இருக்கு. இப்போ அந்த காலத்துல என்ன மாதிரியா திங் வந்து யூட்டிலைஸ் பண்ணி அவங்க வந்து ஸ்ட்ரென்த்தா வச்சுக்கிட்டாங்க?
ஸோ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா டூத் ப்ரஷஸ்லாம் இருக்காது, நீம் ஸ்டிக்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
ஓகேங்களா? ஸோ அந்த நீம் ஸ்டிக்ஸில் வந்து அவ்வளோ ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஸ்டாப் பண்ணுறதுனால கூட இருக்கும். அண்ட் மற்றபடி பார்த்தீங்கன்னா மவுத் வாஷஸ்லாமே இப்போ வந்து எல்லாரும் வந்து ஆட்ஸை மட்டுமே பார்த்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது மாதிரி பண்ணாமல் டென்டிஸ்ட்டை போய் அப்ரோச் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட ஃபஸ்ட்டு என்ன ப்ராப்ளம்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஏற்ற மாதிரி மவுத் வாஷ் வாங்கி யூஸ் பண்ணணும்.
இப்போ வந்து காமனாகவே நீங்கள் சொன்ன மாதிரியா மவுத் வாஷ் ப்ளஸ் டூத் பேஸ்ட்லாம் சொல்கிறாங்க. அது வந்து நிறைய பேர் ரெக்கமெண்டேஷன் இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஸோ நீங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணுவீங்க? லைக் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி தான் அதை யூஸ் பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இப்போ ஜென்ரலாகவே எல்லாருக்கும் ஒரு டூத் பேஸ்ட்ன்றது ரெக்கமெண்ட் பண்ண முடியாதுங்க. இதுதான் எல்லாரும் தப்பு பண்ணுறது.
ம்.
எல்லாரும் வந்து மெசேஜ்லேயே கேட்குறாங்க என்ன டூத் பேஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்கன்ட்டு. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஃப்ளூரிடேட்டட் டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணணும் தான். அபவ் 3 இயர்ஸ் ஆஃப் ஏஜே ஃப்ளூரிடேட்டட் டூத் பேஸ்ட் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா அதில் தான் ஆன்டி கேவிட்டி ஆக்ஷன் இருக்குது, பல்லில் சொத்தை வராமல் பாதுகாக்கும்.
ம். ம்.
ஓகேங்களா? பட் சில ஸ்பெசிஃபிக் ரீசன்ஸ்னால சில பேருக்கு வந்து ஈரில் பிரச்சனை இருக்கலாம், ஈரில் ரத்த கசிவு இருக்கலாம், பல்லில் வந்து பல்லு ஆடலாம், சில பேருக்கு ஷேக்கிங் டீத் இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? சில பேருக்கு வந்து காரம் நிறையா இருக்கும், சில பேருக்கு ஈரில் வந்து ஜிஞ்ஜைவைட்டிஸ் அப்படின்ற ப்ராப்ளம் இருக்கும். ஸோ ஒவ்வொரு ப்ராப்ளம்க்கும் ஒவ்வொரு டூத் பேஸ்ட் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ரலைஸ்டாக ஒரு டூத் பேஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ண முடியாது.
அது கிட்ஸ்க்கும் அடல்ட்ஸ்க்கும் இருக்கும். ஸோ அது மாதிரி ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா?
ஆமாம் ஆமாம். 1.5 வயசுலேருந்து நம்ம டூத் பேஸ்ட் குழந்தைங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆனால் அந்த 1.5 வயசில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது வந்து நான் ஃப்ளூரிடேட்டடாக இருக்கணும்.
ம்.
இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளூரைடு வந்து அப்போ குழந்தைங்க வந்து ஒழுங்காக துப்ப மாட்டாங்க, டூத் பேஸ்ட்டை முழுங்க ட்ரை பண்ணுவாங்க.
முழுங்கிருவாங்க.
ஸோ அப்போ ஃப்ளூரைடு வந்து குழந்தைங்களுக்கு டாக்ஸிக் ஆகிற வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் ஃப்ளூரிடேட்டட் 1.5 வயசில் தவிர்க்கணும். 3 வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா ஸ்பிட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃப்ளூரிடேட்டட் டூத் பேஸ்ட் மட்டும்தான் அவங்க யூஸ் பண்ணணும்.
இப்போ நார்மலாகவே வந்து டீத் ஒயிட்னிங்காக இருக்கணும்னு நினச்சிட்டு டீத் ஒயிட்னிங்காக டூத் பேஸ்ட்லாம் இப்போ யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அது உண்மையாலுமே டீத் வந்து ஒயிட்னிங் ஆகுதா, ஆட் பர்பஸ் அப்படிங்கிற மாதிரியா இருக்கா?
ஒயிட்னிங் டூத் பேஸ்ட்டுன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபத்தானதுங்க. ஓகேங்களா? ஜென்ரலாகவே டூத் பேஸ்ட் எல்லாத்துலேயுமே பல் தேய்மான பொருள் இருக்கும் ஓரளவுக்கு. ஆனால் இந்த டூத் ஒயிட்டனிங் டூத் பேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ இந்த பல் தேய்மான பொருள் அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பல்லை தேய்ச்சி உங்களுக்கு ஒயிட் ஆற மாதிரி தெரியும். பட் அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த செகண்ட் லேயர் எக்ஸ்போஸ் ஆகி டென்டின் எக்ஸ்போஸ் ஆகி வெளியில் மஞ்சள் கலராக தெரிய ஆரம்பிச்சிரும். அது பெர்மனெண்ட்டாக உங்களை மஞ்சளாகவே தெரியும், உங்களால் சேஞ்ச் பண்ண முடியாது அதுக்கப்புறம். ஸோ ரொம்ப ஆபத்தானது டீத் ஒயிட்னிங் டூத் பேஸ்ட்.
நம்ம உங்ககிட்ட வந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க டீத் வந்து ஒயிட்னிங் பண்ணணும் அப்படின்னு.
ம். ம்.
ஸோ அது வந்து வந்து டெம்ப்ரவரி தான்.
ம்.
ஆனால் பெர்மனெண்ட் ஆக்கணும்னா ஏதாவது சொல்யூஷன் இருக்கா? அதுக்கு ஏதாவது மெத்தட்ஸ் ஏதாவது இருக்கா?
இப்போ டீத் ஒயிட்னிங்லேயே பார்த்தீங்கன்னா டெம்ப்ரரியும் இருக்குது, பெர்மனெண்ட்டும் இருக்குது.
ம். ம்.
ஓகேங்களா? ஸோ டெம்ப்ரரியில் வந்து யூஸ்வலாகவே ஒரு மைல்டு ஆசிட் யூஸ் பண்ணுவோம். அதை வந்து யூஸ் பண்ணி நாங்கள் வந்து பல்ல ஒயிட்டன் பண்ணுவோம். அது ஒரு 30 மினிட்ஸ் ப்ரொசீஜர் தான். இது வந்து ஒரு 6 months to 1 year வரைக்கும் லாஸ்ட் ஆகும் இந்த ஒயிட்னிங் எஃபெக்ட். ஆனால் உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக இப்போ கேமரா ஃபேஸிங் செலிபிரிட்டிஸ்லாம் வந்து பெர்மனெண்ட்டாக வெள்ளையாக இருக்கணும் பல்லுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் ஸ்மைல் டிசைனிங் ட்ரீட்மெண்ட் அண்டர்கோ பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து பல்லு மேலே வந்து வெனீர்ஸ் ஒட்டிப்பாங்க.
வெனீர்ஸ் அது என்ன மேம் அது?
ஆமாம். வெனீர்ஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா க்ரௌன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பல்லு மேலே நம்ம தொப்பி போடுவோம் இல்லையா வேர் சிகிச்சை பண்ணக்கப்புறம்.
ஆமாம். ம்.
வெனீர்ஸ் வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் பல்லு மேலே மட்டும் ஒரு ஷீட் மாதிரி இருக்கும், லேமினேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது நல்லா வெள்ளை கலரில் இருக்கிறதுனால உங்களுக்கு பல்லு மாதிரியே நேச்சுரலாக தெரியும்.
ஓகே. இப்போ வந்து 32 பல்லு, நம்மளுக்கு வந்து 32 பல்லு தான் காமனாக இருக்குது. அது எல்லாமே ஒரே இதா நம்ம சொல்லுவோமா, ஒரே அமைப்புன்னு சொல்லுவோமா, இல்லாட்டினா அதுக்கும் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கு? லைக் இது சாப்பிட்டு ம்.
இல்லைங்க, எல்லாமே டிஃப்ரெண்ட் பல்லு தான். ஸோ ஃப்ரண்ட்டில் இருக்கிற 4 டீத் வந்து பார்த்தீங்கன்னா இன்சைசர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
So cutting, tearing and grinding, இந்த 3 ப்ராசஸ்க்காக தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டீத் நம்மளுக்கு வந்து இருக்குது.
ம்.
ஸோ இன்சைசர்ஸ் ஃப்ரண்ட்டில் இருக்கிற 4 இன்சைசர்ஸும் பார்த்தீங்கன்னா கட்டிங் ஃபுட்காக தான்.
ம்.
ஸோ கடிச்சு சாப்பிட்றதுக்காக. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பல், கெனைன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இது வந்து டேரிங் ஃபுட், ஓகேங்களா?
ம்.
ஸோ சாப்பாடை வந்து கிழிச்சு சாப்பிட்றதுக்காக உங்களுக்கு வந்து டேர் பண்ணுறதுக்காக அந்த டீத். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ மோலார்ஸ் அண்ட் மோலார்ஸ், இது வந்து டீத் கிரைண்ட் பண்ணுறதுக்காக.
ம்.
ஸோ நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை வந்து நல்லா கடிச்சு மென்று சாப்பிடணுன்றதுக்காக இந்த ப்ரீ மோலார்ஸும் மோலார்ஸும் இருக்குது.
டீத் ஒயிட்னிங் வந்து எத்தனை வாட்டி பண்ணலாம் மேம்? ஏன்னா ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ்க்கு மேலே போகும்போது நம்ம லேயர் வந்து கம்மியாகும்னு சொல்கிறாங்க. ஸோ அது எதுக்கு?
நீங்கள் மேக்ஸிமம் 1 to 2 times வேணால் பண்ணலாம். வெட்டிங்க்கு முன்னாடி எல்லாரும் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஸோ அந்த டைம் வேணால் பண்ணிக்கலாம்.
ம்.
ஆனால் ரெகுலராக பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இனாமல் வீக் ஆகிடும். ஸோ டெம்ப்ரரி ஒயிட்டனிங் வந்து அட்வைசபிள் கிடையாது. உங்களுக்கு பெர்மனெண்ட்டாக சேஞ்ச் பண்ணணும்னா நீங்கள் வந்து வெனீர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்.
சில ஃபுட்ஸ் எல்லாம் வந்து நம்ம இன்டேக் பண்ணுறோம், அதனால கூட நான் டேமேஜ் ஆகும் சொல்கிறோம். அது என்ன மாதிரி ஃபுட்ஸ் எடுக்கும்போது அது?
ஆமாம், கண்டிப்பாக. அசிடிக் ஃபுட்டு நம்ம எடுத்துக்கும் போது கண்டிப்பாக டேமேஜ் ஆகும்.
ம்.
இப்போ நம்ம aerated drinks, soda, Coke, Pepsi, Fanta, Mirinda இதெல்லாம் எடுத்துக்கும் போது அந்த அதில் இருக்கிற ஆசிட் காம்பனண்ட்டை வந்து நம்ம இனாமலை கரைச்சிடும்.
ம். ம்.
இரோஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தவிர்க்கிறது நல்லது. இது தவிர்த்து ஃப்ரூட் ஜூஸஸில் கூட விட்டமின் சி ரிச்சாக இருக்கிற ஃப்ரூட் ஜூஸஸ்லாம் வந்து கண்டிப்பாக நம்மளோட இனாமலை வந்து பாதிக்கும்.
நம்ம வெளியிலேருந்து பார்க்குறப்போ டீத் வந்து பிரைட்டாக இருக்கும், ஆனால் உள்ளே பார்க்கும்போது ரொம்ப எல்லோயிஷாக இருக்குது.
ம். ஆமாம்.
அதுக்கான ரீசன் என்ன மேம்?
இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் இருக்கிற துகள்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஈருக்கும் பல்லுக்கும் நடுவில் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
ஸோ ரெகுலராக 6 months once வந்து டென்டிஸ்ட்டை போய் க்ளீன் பண்ணிக்கணும். அப்படி க்ளீன் பண்ணாமல் விட்டாங்கன்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து சேர்ந்து ஹார்டாகி காரையாக படிஞ்சிரும்.
ம்.
அதுதான் நம்மளுக்கு மஞ்சளாக வெளியில் தெரிகிறது, ஓகேங்களா?
ஓகே.
ஸோ அது கண்டிப்பாக க்ளீன் பண்ணி எடுத்தால் தான் நம்மளால் கம்ப்ளீட்டாக மெயின்டைன் பண்ண முடியும்.
அப்போ ரெகுலராக இப்போ டீத் வந்து மெயின்டைன் பண்ணணும்னா ஏதோ ரொட்டீன் பேசஸ் ஏதாவது இருக்குல்ல, அது ஏதாவது சஜஷன் பண்ணுறீங்களா?
ஆமாம், இப்போ வந்து டீத் நம்ம ஓரல் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இப்போ டூத் ப்ரஷ்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். டூத் ப்ரஷ் நம்ம வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும் ட்வைஸ் டெய்லி ப்ரஷ் பண்ணணும்னு. பட் அதை யாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லை. பட் இனிஷியலி நம்ம டூத் ப்ரஷிங் வந்து மார்னிங் டைம் நம்ம ப்ரஷ் பண்ணும்போது tooth paste, fluoridated tooth paste நான் சொன்ன மாதிரி எடுத்து யூஸ் பண்ணலாம். நைட் டைம் நம்ம ப்ரஷ் பண்ணும்போது எந்த விதமான டூத் பேஸ்ட்டும் யூஸ் பண்ணாமல் ட்ரை ப்ரஷிங் ப்ராக்டிஸ் பண்ணலாம். டூத் ப்ரஷ்ஷை மட்டும் வச்சு நம்ம வந்து பல்ல க்ளீன் பண்ணலாம், எந்த விதமான பேஸ்ட்டும் யூஸ் பண்ணாமல். ஸோ செகண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரஷ் சூஸ் பண்ணும்போது சாஃப்ட் இல்லாட்டி அல்ட்ரா சாஃப்ட் டூத் ப்ரஷ் தான் யூஸ் பண்ணணும்.
ம்.
ஏன்னா இதுதான் நீங்கள் லாங் டேர்மில் வந்து பல்ல தேயாமல் பார்த்துக்கும், ஓகேங்களா? Medium and hard bristle tooth brushes design பண்ணப்பட்டதே வந்து டென்ச்சரை க்ளீன் பண்ணுறது, பல் செட்டை க்ளீன் பண்ணுறதுக்காக தான். ஸோ அதை வந்து நம்ம நேச்சுரல் டீத்தில் யூஸ் பண்ணவே கூடாது. இப்போ நம்ம டூத் ப்ரஷ் சூஸ் பண்ணும்போது எப்போவுமே அதோட ஹெட் போர்ஷனோட டாப் போர்ஷன் பார்த்தீங்கன்னா வி ஷேப்பில் இருக்கணும்.
ம். ம்.
வி ஷேப்பில் சூஸ் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து கடைசி வரைக்கும் அது ரீச் ஆகும்.
ம்.
ஃப்ளாட்டாக நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா அது சீக் மசில்லே மாட்டி நடுவுலே நின்றுடும், கடைசி வரைக்கும் போகாது. பல்லு பின்னாடியும் நம்மளால் க்ளீன் பண்ண முடியாது. ஓகேங்களா? அது தவிர்த்து பிரிசில் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லலாம் பார்த்துருப்பீங்க, ஜிக்ஸாக், கிறிஸ் கிராஸ், அந்த மாதிரியே நிறையா வெரைட்டிஸ் இருக்குது.
ம்.
ஸோ டோட்டலி 5 வெரைட்டிஸ் இருக்குது. Zigzag, criss cross, multi level, flat pattern, இல்லாட்டி வந்து பாலிஷிங் கிளப் பேட்டர்ன் அப்படின்னு 5 வெரைட்டி இருக்குது. இதில் வந்து யூஸ்வலாக ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா zigzag and criss cross pattern தான் யூஸ்வலி ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ஏன்னா பல்லு இடுக்கு மாட்டிகிட்டு இருக்க எல்லா ஃபுட் ஐட்டம்ஸையும் அது ரிமூவ் பண்ணி எடுத்துரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈருக்கும் பல்லுக்கும் நடுவில் மாட்டிகிட்டு இருக்கிறதையும் அது ரிமூவ் பண்ணி எடுத்துரும்.
இப்ப நீங்க பிரஷ்ல நெறைய வகை சொன்னீங்க.
ம்
இப்போ இந்த மேனுவல் ஹேண்ட்லிங்க்கும், எலக்ட்ரிக் டூத் பிரஷ்ஷுக்கும் நெறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
ம் ஆமாம்.
அத பத்தி நீங்க என்ன சொல்றீங்க மேம்?
ஸோ எலக்ட்ரிக் டூத் ப்ரஷ் பார்த்தீங்கன்னா இதுக்காக தான் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு. சில பேர் ரொம்ப ஹார்ஷாக ப்ரஷ் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ இன்பில்ட்டாக வந்து ஃபோர்ஸ் சிஸ்டம் எவ்வளோ அளவுக்கு அப்ளை பண்ணால் நம்மளுக்கு பல்லுக்கு நல்லதுன்னு அதுலேயே இன்பில்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதிகமாக ஃபோர்ஸ் அவங்க அப்ளை பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடும். அதே மாதிரி சில பேர் ரொம்ப நேரம் தேய்ச்சா நல்லா சுத்தப்படும் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுவாங்க.
ஓகே. ம்.
அதில் இன்பில்ட்டாக டைமர் இருக்கும். 2 மினிட்ஸ்னால் அதுக்கப்புறம் அது ஸ்டாப் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் அந்த டைமர் வந்து அதில் இன்பில்ட்டாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில பேருக்கு எப்படி ப்ரஷ் பண்ணணுன்ற டெக்னிக் தெரியாது. இந்த சர்க்குலர் மோஷன் இல்லாட்டி அப் அண்ட் டவுன் மோஷன் அது வந்து அவங்களுக்கு தெரியாது சரியா.
ம்.
ஸோ ரொம்ப அழுத்தி ப்ரஷ் பண்ணுவாங்க. அந்த டெக்னிக் அவங்களுக்கு வந்து தெரியணுன்றதுக்காக அதிலே இன்பில்ட்டாக வந்து நீங்கள் அதை ஸ்விட்ச் ஆன் பண்ணிங்கன்னா போதும், அதிலேயே சர்க்குலர் மோஷன் இல்லாட்டி அப் அண்ட் டவுன் மோஷன் அதுவே ப்ரஷ் பண்ணும்.
இப்போ பேஸ்ட்லாம் தாண்டி, அதாவது doctor ரெக்கமெண்டேஷன் ஆகட்டும், வெளியில நம்ம வாங்குறது பர்ச்சேஸ் ஆகட்டும்.
ம்
ஆனா அத தாண்டி நம்ம வீட்ல ஏதாவது ஹோம் ரெமடிஸ் யூஸ் பண்ணி நம்ம மவுத்தவோ இல்ல டீத்தவோ வந்து கிளீன் பண்ணலாமா?
கண்டிப்பாக.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே மவுத் வாஷ் எல்லோரும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் மவுத் வாஷே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பல்ல ஸ்டெயின் பண்ணிடும். அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நான் மவுத் வாஷ்லாம் ரெகுலராக தான் யூஸ் பண்ணுறேன் doctor, ஆனாலும் பல்லு கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க.
ம்.
அது வந்து அவங்க டைல்யூட் பண்ணாமல் யூஸ் பண்ணுறதுனால தான். அதில் தண்ணி கலந்து தான் யூஸ் பண்ணணும் மவுத் வாஷ். அதுவே நிறைய பேருக்கு தெரியறதில்ல. So instead of using mouth wash use பண்ணாமல் அவங்க ரெகுலராகவே கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் கல்லுப்பு கலந்து வாய் கொப்பளிச்சு துப்புனா டெய்லி இப்படி பண்ணிட்டு வந்தாலே போதும், அவங்களுக்கு ஈராக இருக்கட்டும் பல்லாக இருக்கட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
எந்த விதமான நோய்கள், ஈர் நோய்கள் அவங்களுக்கு வராமல் இருக்கும். அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஈரோட ஹெல்த்துக்காகவும் பல்லோட ஹெல்த்துக்காகவும் அண்ட் ஆல்சோ வாய் துர்நாற்றம் தவிர்க்கிறதுக்காக ட்ரிஃபலா பவுடர் அப்படின்னு இருக்குது. ஸோ ட்ரிஃபலா பவுடரில் வந்து காம்பினேஷன் ஆஃப் கடுக்காய் பவுடர், தாண்டிக்காய், நெல்லிக்காய், இது மூணுமே சேர்ந்து இருக்கும் அந்த பவுடராக.
ம்.
ஸோ அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நீங்கள் 1 லிட்டர் வாட்டரில் ஆட் பண்ணிவிட்டு அதை சுண்ட விட்டுட்டு 250 ml வரைக்கும் வர மாதிரி வச்சுட்டு அதை வந்து மவுத் வாஷாக நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு எந்த விதமான ஈர் பிரச்சனையும் வராமல் இருக்கும்.
ம். ம்.
அது தாண்டி நீங்கள் வந்து ஆயில் புல்லிங் பண்ணலாம். டெய்லி காலையில் ஏஞ்சி ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் இல்லாட்டி தேங்காய் எண்ணெய் வாயில் வச்சுட்டு நல்லா கொப்பளிச்சு ஒரு 5 to 10 minutes கழிச்சு துப்புனா உங்களுக்கு வந்து டீத் வந்து டெஃபினட்டாக ஒயிட்டராகவும் மாறும். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு எந்த விதமான ஈறு பிரச்சனையும் வராமல் இருக்கும்.
ம். இது Before brushing or after?
Before brushing. Home ரெமடிஸில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொய்யா இலையை வந்து ஒரு 8-10 எடுத்துட்டு அதை வந்து நல்லா பாயிலிங் வாட்டரில் போட்டு அந்த தண்ணியை நீங்கள் வந்து மவுத் வாஷாக யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான கேவிட்டியும் வராமல் இருக்கும், ஈரலையும் எந்த விதமான பிரச்சனையும் வராமல் இருக்கும்.
வெற்றிலை யூஸ் பண்ணா நல்லதா?
வெற்றிலையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுவும் நீங்கள் இதே மாதிரி பாயிலிங் வாட்டரில் ஆட் பண்ணி மவுத் வாஷாக யூஸ் பண்ணலாம்.
நம்ம இப்போ ஃபைனல் கொஷினாக போக போகிறோம். எப்படின்னா நம்ம பேஸ்ட்டா ஆர் பல்பொடியா? ஏன்னா நம்ம பேரண்ட்ஸ் எல்லாருமே பல்பொடி வச்சு தேய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
அப்போ நீங்கள் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க?
ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா பல் பொடியில் பல் தேய்மான பொருள் அதிகமாக இருக்கும். அப்ரேசிவ்ஸ்னு சொல்லுவாங்க. அது அதிகமாக இருக்கிறதுனால பல்லு தேஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால நான் டெஃபினட்டாக பேஸ்ட் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
Thank you, thank you so much ma'am.
Thank you so much.
Anuj SHG Scratch Free Tiles. No more scratch, no more tension.